எல்லாம் வல்ல இறைவன் அவர்கள் குடும்பத்துக்கு சாந்தியும் சமாதானமும் கொடுத்து அவனுடைய அருளை பிரகாசிக்க செய்து எல்லா வளமும் நலமும் பெற்று வாழ துவா செய்த வண்ணமாக இந்த ஈத் முபாரக் என்ற கலாச்சாரத்தை மறந்துவிட்டு அனைவருக்கும் இந்த தியாக திருநாளுடைய ஈதுடைய அஸ்ஸலாமு அலைக்கும் என்பதை மக்கள் மத்தியிலே பரவ செய்வோம். ஏனென்றால் இன்று அமைதி இல்லாமல், நிம்மதி இல்லாமல், சமாதானம் இல்லாமல் மக்கள் பல்வேறு கஷ்டங்களுக்கு ஆளாகி கொண்டிருக்கிறார்கள். அதனால் ஒரு துன்பத்தில் இருப்பவர்களுக்கு போய் வாழ்த்துக்கள் சொல்வதை விட அவர்கள் மனம் சாந்தி அடைய வேண்டும், சமாதானம் அடைய வேண்டும் என்று ஒரு பிரார்த்தனை செய்வதுதான் நம் தூதர் நமக்கு கற்றுத்தந்த வழிமுறை. அதனால் ஈத் அஸ்ஸலாமு அலைக்கும் என்று நாம் சொல்லுவோம்.